முக்கிய அறிவிப்பு: இந்த வர்ணனை ஒரு கற்பனையானது மட்டுமே, உண்மையான போட்டி நிகழ்வுகள் அல்ல. இன்று நாம் காணவிருப்பது இந்தியா மற்றும் நியூசிலாந்து அணிகளுக்கு இடையிலான மூன்றாவது மற்றும் இந்த தொடரின் முடிவை தீர்மானிக்கக்கூடிய ஒருநாள் போட்டி. மைதானம் நிரம்பி வழிகிறது. ரசிகர்கள் ஆரவாரம் விண்ணை பிளக்கிறது. அகமதாபாத் நரேந்திர மோடி ஸ்டேடியத்தில் சுமார் ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட ரசிகர்கள் முன்னிலையில் இந்த மாபெரும் யுத்தம் இன்னும் சற்று நேரத்தில் தொடங்க உள்ளது. ஒன்று is to ஒன்று என்ற கணக்கில் தொடர் சமநிலையில் இருக்க, இன்றைய போட்டியில் வெற்றி பெற்று கோப்பையை கைப்பற்றப் போவது ரோஹித் சர்மாவின் இந்திய படையா அல்லது டாம் லேதாமின் நியூசிலாந்து அணியா என்று பார்க்க உலகம் முழுவதும் ரசிகர்கள் காத்திருக்கிறார்கள். டாஸ் நிகழ்வு முடிந்துவிட்டது. New Zealand captain Tom Latham toss வென்று முதலில் பேட்டிங் செய்ய தீர்மானித்துள்ளார். இரவு நேரத்தில் பனிப்பொழிவு இருக்கும் என்பதால் சேசிங் செய்வது கடினமாக இருக்கலாம். அதனால்தான் முதலில் ரன்களை குவித்து இந்தியாவிற்கு நெருக்கடி கொடுக்க விரும்புகிறோம் என்று லேதம் கூறினார். ரோஹித் சர்மாவோ, நாங்கள் சேசிங் செய்வதில் எப்போதும் வல்லவர்கள், டாஸ் பற்றி கவலையில்லை, பந்து வீச்சில் ஆரம்பத்திலேயே விக்கெட்டுகளை வீழ்த்தி அவர்களை கட்டுப்படுத்துவோம் என்று நம்பிக்கையோடு பதிலளித்தார். இதோ தேசிய கீதங்கள் இசைக்கப்பட்டு முடிந்துவிட்டன. இந்திய வீரர்கள் நீல நிற உடையில் களத்திற்குள் ஓடி வருகிறார்கள். மைதானமே இந்தியா இந்தியா என்ற கோஷத்தால் அதிர்கிறது. அம்பையர்கள் ஸ்டம்புகளை சரிபார்க்கிறார்கள். நியூசிலாந்து அணியின் தொடக்க ஆட்டக்காரர்கள் ஃபின் ஆலன் மற்றும் டெவோன் கான்வே களத்திற்குள் நுழைகிறார்கள். இந்தியாவின் தரப்பில் முதல் ஓவரை வீச வருகிறார் உலகின் நம்பர் ஒன் பந்து வீச்சாளர் யார்கர் மன்னன் ஜஸ்பிரித் பும்ரா. முதல் ஓவர் முதல் பந்து. ஸ்ட்ரைக்கில் ஃபின் ஆலன். ஒரு ஸ்லிப் ஒரு கல்லி தடுப்புடன் பும்ரா தயாராகிறார். ஓடி வருகிறார். ஒரு அழகான குட் லென்த் டெலிவரி. ஆஃப் ஸ்டம்பிற்கு வெளியே விழுந்த பந்து லேசாக ஸ்விங் ஆகி கீப்பர் கே எல் ராகுல் கைகளுக்கு செல்கிறது. ஃபின் ஆலன் அதை தொடாமல் விட்டார். ஒரு சிறப்பான ஆரம்பம். பும்ராவின் வேகம் நூற்று நாற்பத்தி இரண்டு கிலோமீட்டர். அடுத்த பந்து மீண்டும் அதே line and length. Allen defence செய்கிறார். பும்ரா இந்த ஆடுகளத்தில் உள்ள லேசான புட்களை பயன்படுத்தி பந்தை நன்றாக ஸ்விங் செய்கிறார். மூன்றாவது பந்து. ஆலன் ஒரு மிகப்பெரிய ஷாட்டிற்கு முயல்கிறார். ஆனால் பந்து மட்டையின் உள்விளிம்பில் பட்டு பேடில் தாக்குகிறது. இந்திய வீரர்கள் பலமாக முறையிடுகிறார்கள். ஆனால் அம்பையர் மறுக்கிறார். உயரம் சற்று அதிகமாக இருந்திருக்கலாம். ரோஹித் சர்மா டிஆர்எஸ் வேண்டாம் என்று முடிவு செய்கிறார். நான்காவது ஓவரில் சிராஜ் தாக்குதலுக்கு வருகிறார். ஸ்ட்ரைக்கில் டெவோன் கான்வே. சிராஜ் இப்போது மிகச்சிறந்த ஃபார்மில் இருக்கிறார். முதல் பந்தே ஒரு இன் ஸ்வீமர். கான்வேயின் கால்களை தேடி வந்த பந்து. கான்வே சற்றே தடுமாறி அதை ஃபிளிக் செய்கிறார். ஃபைன் லெக் திசையில் ஒரு ரன். நியூசிலாந்து அணி நிதானமாக தொடங்குகிறது. ஆனால் ஐந்தாவது ஓவரில் ஆட்டம் சூடு பிடிக்கிறது. பும்ரா வீசும் பந்து, ஃபின் ஆலன் அதை தூக்கி அடிக்கிறார். மிடான் திசையில் ரோஹித் சர்மா தலைக்கு மேலே செல்கிறது. பவுண்டரி. நியூசிலாந்தின் முதல் பவுண்டரி. ஆலன் ஆபத்தானவர், அவரை நிலைக்க விடக்கூடாது.
அடுத்த பந்தே பும்ரா தனது அனுபவத்தை காட்டுகிறார். ஒரு ஸ்லோ பால். ஆலன் எதிர்பார்க்கவில்லை. முன்கூட்டியே ஷாட் ஆடிவிட்டார். பந்து காற்றில் எழுகிறது. கவர்ஸ் திசையில் நின்று கொண்டிருந்த விராட் கோலி பின்னால் ஓடிச் சென்று ஒரு அற்புதமான டைவ் அடிக்கிறார். கேட்ச்! ஆஹா, என்ன ஒரு கேட்ச்! விராட் கோலி எப்போதுமே களத்தில் ஒரு புலிதான். ஃபின் ஆலன் ஏமாற்றத்துடன் வெளியேறுகிறார். இந்தியா தனது முதல் விக்கெட்டை வீழ்த்திவிட்டது. அரங்கம் அதிர்கிறது. நியூசிலாந்து இருபத்தி இரண்டு ரன்களுக்கு ஒரு விக்கெட். இப்போது களத்திற்கு வருகிறார் நியூசிலாந்தின் நம்பிக்கை நட்சத்திரம் கேன் வில்லியம்சன். அவர் நிதானமாக ஆடுபவர். இந்த இக்கட்டான நிலையில் அணியை மீட்டெடுக்க வேண்டிய பொறுப்பு அவருக்கு உள்ளது. மறுமுனையில் கான்வேயும் வில்லியம்சனும் மெல்ல மெல்ல பார்ட்னர்ஷிப்பை உருவாக்குகிறார்கள். பவர் பிளே முடிவில் நியூசிலாந்து ஒரு விக்கெட் இழப்பிற்கு ஐம்பத்தி இரண்டு ரன்கள் எடுத்துள்ளது. இந்திய பந்து வீச்சாளர்கள் ரன்களை கட்டுக்கோப்பாக வைத்திருக்கிறார்கள். பதினைந்தாவது ஓவர். குல்தீப் யாதவ் பந்து வீச வருகிறார். சுழற்பந்து வீச்சுக்கு இந்த பிட்ச் உதவுமா என்று பார்க்க வேண்டும். வில்லியம்சன் மிக அழகாக கால்களை நகர்த்தி விளையாடுகிறார். குல்தீப்பின் கூக்ளிகளை அவர் மிக துல்லியமாக கணிக்கிறார். இருபதாவது ஓவரில் ஒரு திருப்பம். கான்வே ஒரு ஸ்வீப் ஷாட் ஆட முயல்கிறார். ஆனால் பந்து டாப் எட்ஜாகி நேராக ஷார்ட் தேர்ட் மேனில் நிற்கும் ஷமியிடம் செல்கிறது. விக்கெட். கான்வே நாற்பது ரன்களில் அவுட். ஒரு முக்கியமான விக்கெட்டை இந்தியா வீழ்த்திவிட்டது. நியூசிலாந்து தொன்னூற்று ஐந்து ரன்களுக்கு இரண்டு விக்கெட். இப்போது களத்திற்கு வருகிறார் நியூசிலாந்தின் நம்பிக்கை நட்சத்திரம் டேரல் மிட்செல். அவரும் வில்லியம்சனும் இணைந்து ஸ்கோரை உயர்த்துகிறார்கள். முப்பது ஓவர்கள் முடிவில் நியூசிலாந்து ஒரு விக்கெட் இழப்பிற்கு நூற்று அறுபது ரன்கள் எடுத்துள்ளது. வில்லியம்சன் தனது அரை சதத்தை பூர்த்தி செய்கிறார். அவர் பட்டையை உயர்த்தி ரசிகர்களுக்கு நன்றி தெரிவிக்கிறார். ஆனால் இந்திய பந்து வீச்சாளர்கள் தொடர்ந்து நெருக்கடி கொடுக்கிறார்கள். ஜடேஜா வீசும் முப்பத்தி இரண்டாவது ஓவரில் மிட்செல் ஒரு சிக்ஸர் அடிக்கிறார். லாங்கான் திசையில் பறந்த பந்து பார்வையாளர் கூட்டத்தில் விழுகிறது. நியூசிலாந்து கேரை மாற்றத் தொடங்குகிறது. நாற்பதாவது ஓவர் தொடங்குகிறது. ஸ்கோர் இருநூற்றி இருபதை கடந்துவிட்டது. கையில் விக்கெட்டுகள் இருப்பதால் கடைசி பத்து ஓவர்களில் அதிரடி காட்ட நியூசிலாந்து திட்டமிடும். ஷமி மீண்டும் தாக்குதலுக்கு வருகிறார். வில்லியம்சன் இப்போது ஆக்கிரமமாக ஆடத் தொடங்குகிறார். ஷமியின் யார்க்கரை ஒதுங்கி நின்று கவர்ஸ் திசையில் ஒரு பவுண்டரி. அடுத்த பந்து மீண்டும் ஒரு பவுண்டரி. ஆனால் மூன்றாவது பந்து ஒரு மேஜிக் டெலிவரி. ஷமியின் பந்து நேராக ஸ்டம்பை தாக்குகிறது. வில்லியம்சன் எண்பத்தைந்து ரன்களில் போல்ட். ஒரு மிகச்சிறந்த இன்னிங்ஸ் முடிவுக்கு வருகிறது. மைதானம் முழுவதும் கைத்தட்டல். வில்லியம்சன் அவுட் ஆனாலும் கிளென் பிலிப்ஸ் உள்ளே வருகிறார். அவர் மிகவும் ஆபத்தானவர். கடைசி ஐந்து ஓவர்கள் ரணகளம். பிலிப்ஸ் மற்றும் சாண்ட்னர் ஜோடி இந்திய பந்துவீச்சை சிதறடிக்கிறார்கள். சிராஜ் வீசிய நாற்பத்தி ஏழாவது ஓவரில் பிலிப்ஸ் இரண்டு சிக்சர்கள், ஒரு பவுண்டரி விளாசுகிறார். ஸ்கோர் மளமளவென ஏறுகிறது. இருநூற்றி எண்பது, இருநூற்றி தொன்னூறு, இதோ முன்னூறு ரன்களை தொடுகிறது. ஐம்பதாவது ஓவரை பும்ரா வீசுகிறார். மிக துல்லியமான யார்க்கர்கள். ஆனால் கடைசி பந்தில் சாண்ட்னர் ஒரு பவுண்டரி அடிக்க நியூசிலாந்து அணியின் இன்னிங்ஸ் முடிவுக்கு வருகிறது. ஐம்பது ஓவர்கள் முடிவில் நியூசிலாந்து அணி ஏழு விக்கெட் இழப்பிற்கு முன்னூற்று பதினைந்து ரன்கள் குவித்துள்ளது.
முன்னூற்று பதினாறு ரன்கள் என்ற இமாலயமான இலக்கு. இது ஒன்றும் சாதாரண ஸ்கோர் அல்ல. இந்திய பேட்ஸ்மேன்கள் ஆரம்பம் முதலே அதிரடி காட்ட வேண்டும். மைதானம் மீண்டும் தயாராகிறது. விளக்குகள் ஒளிர்கின்றன. இந்திய அணியின் தொடக்க நாயகர்கள் ரோஹித் சர்மா மற்றும் சுப்மன் கில் களத்திற்குள் நுழைகிறார்கள். ரோஹித் சர்மா பேட்டை சுழற்றும் அழகே தனி. முதல் ஓவரை ட்ரெண்ட் போல்ட் வீசுகிறார். இடது கை வேகப்பந்து வீச்சாளர்களின் பந்து வீச்சில் ரோஹித் சற்று திணறுவார் என்பது வரலாறு. ஆனால் இன்று அவர் முகத்தில் ஒரு வெறி தெரிகிறது. முதல் பந்து போல்ட் வீசிய இன்ஸ்விங்கர். ரோஹித் அதை கவனமாக தடுக்கிறார். மூன்றாவது பந்தில் ரோஹித் தனது ட்ரேட்மார்க் புல் ஷாட் அடிக்கிறார். பந்து ஸ்கொயர் லெக் பவுண்டரியை தாண்டி சிக்ஸர். வாவ்! ஹிட்மேன் தனது வேலையை தொடங்கிவிட்டார். மறுமுனையில் சுப்மன் கில்லும் சளைத்தவரில்லை. ஹென்றி வீசிய அடுத்த ஓவரில் கில் இரண்டு கவர் டிரைவுகளை விளாசுகிறார். பந்து மின்னல் வேகத்தில் எல்லை கோட்டை தொடுகிறது. பத்து ஓவர்கள் முடிவில் இந்தியா விக்கெட் இழப்பின்றி எழுபத்தைந்து ரன்கள். ஒரு கனவு தொடக்கம். ஆனால் கிரிக்கெட் என்பது நிச்சயமற்ற ஒரு விளையாட்டல்லவா? பதினைந்தாவது ஓவரில் ஆட்டம் மாறுகிறது. லோகி ஃபெர்குசன் வீசிய அதிவேக பந்து மணிக்கு நூற்று ஐம்பது கிலோமீட்டர் வேகம். ரோஹித் சர்மா அதை கட் செய்ய முயல்கிறார். ஆனால் பந்து எட்ஜாகி விக்கெட் கீப்பர் லேதன் கையில் தஞ்சமடைகிறது. ரோஹித் சர்மா நாற்பத்தி ஐந்து ரன்களில் அவுட். மைதானம் சற்று அமைதியாகிறது. பரவாயில்லை, இன்னும் கோலி இருக்கிறார் என்று ரசிகர்கள் தங்களை தேற்றிக் கொள்கிறார்கள். இதோ வருகிறார் சேஸ் மாஸ்டர் விராட் கோலி. அரங்கம் அதிரும் சத்தம். கோலி களத்திற்குள் ஓடி வரும்போதே ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கிறது. ஆனால் மறுமுனையில் ஒரு அதிர்ச்சி. சுப்மன் கில் சாண்ட்னர் பந்து வீச்சில் ஒரு தவறான ஷாட் ஆடி எல்பிடபிள்யூ ஆகிறார். இந்தியா திடீரென நூற்று பத்து ரன்களுக்கு இரண்டு விக்கெட்டுகளை இழந்து தடுமாறுகிறது. ஸ்ரேயஸ் ஐயர் களத்திற்கு வருகிறார். அவரும் கோலியும் நிதானமாக ஆட முயற்சிக்கிறார்கள். ஆனால் நியூசிலாந்து பந்து வீச்சாளர்கள் இப்போது முழு கட்டுப்பாட்டில் இருக்கிறார்கள். ரன் ரேட்டு மெல்ல மெல்ல ஏறுகிறது. ஒவ்வொரு ஓவருக்கும் ஏழு ரன்கள், எட்டு ரன்கள் என தேவை அதிகரிக்கிறது. ஸ்ரேயஸ் ஐயரும் நீண்ட நேரம் நிலைக்கவில்லை. இருபத்தைந்து ரன்களில் அவர் அவுட் ஆகிறார். கே எல் ராகுல் களத்திற்கு வருகிறார். ஸ்கோர் போர்டு அழுத்தம் கொடுக்கிறது. முப்பது ஓவர்கள் முடிவில் இந்தியா நூற்று அறுபத்தைந்து ரன்களுக்கு மூன்று விக்கெட். இன்னும் இருபது ஓவர்களில் நூற்று ஐம்பத்தோரு ரன்கள் தேவை. இது மிக கடினமான இலக்கு. ஆனால் கோலி களத்தில் இருக்கும் வரை எதுவும் சாத்தியம்தான். விராட் கோலி இப்போது கியரை மாற்றுகிறார். ஃபெர்குசன் வீசிய பந்தை மிட்விக்கெட் திசையில் ஒரு பிளிக், சிக்ஸர். இதுதான் கிங் கோலி. கே எல் ராகுலும் தனது பங்கை சிறப்பாக செய்கிறார். இருவரும் இணைந்து ஐம்பது ரன்கள் பார்ட்னர்ஷிப்பை தாண்டிவிட்டனர். நாற்பது ஓவர்கள் முடிகிறது. இந்தியா இருநூற்று முப்பது ரன்கள். கடைசி பத்து ஓவர்களில் எண்பத்தி ஆறு ரன்கள் தேவை. இது டி டுவெண்டி போட்டி போல மாறிவிட்டது. ஒவ்வொரு பந்தும் முக்கியம். நாற்பத்தி இரண்டாவது ஓவர் சவுதி வீசுகிறார். ராகுல் ஒரு ரிவர்ஸ் ஸ்வீப் ஆட முயன்று கேட்ச் கொடுத்து அவுட் ஆகிறார். ஐயோ, ஒரு நல்ல பார்ட்னர்ஷிப் உடைந்தது. இப்போது சூரியகுமார் யாதவ் உள்ளே வரவில்லை, ஹர்திக் பாண்டியா வருகிறார். பாண்டியா மற்றும் கோலி கூட்டணி. இவர் இருவருமே அதிரடி மன்னர்கள். நாற்பத்தி ஐந்தாவது ஓவரில் பாண்டியா இரண்டு பவுண்டரிகளை விளாசுகிறார். ரன் ரேட் குறைகிறது. ஆனால் நாற்பத்தி ஆறாவது ஓவரில் ஒரு பெரிய திருப்பம்.
சாண்ட்னர் வீசிய பந்தில் விராட் கோலி லாங் ஆஃப் திசையில் கேட்ச் கொடுத்து தொன்னூற்றி இரண்டு ரன்களில் அவுட். சதமடிப்பார் என்று எதிர்பார்த்தோம். ஆனால் அணியின் வெற்றிக்காக போராடி வெளியேறுகிறார். மைதானமே சோகத்தில் மூழ்குகிறது. இந்தியாவின் நம்பிக்கை அஸ்தமித்து விட்டதா? இல்லை. ரவீந்திர ஜடேஜா களத்திற்கு வருகிறார். ஜடு ஜடு என்று ரசிகர்கள் கத்துகிறார்கள். களத்தில் ஜடேஜாவும் அக்ஷர் பட்டேலும். கடைசி இருபத்தி நான்கு பந்துகள், நாற்பது ரன்கள் தேவை. இது சாத்தியமா? போல்ட் வீசுகிறார். ஜடேஜா முதல் பந்திற்கு இரண்டு ரன்கள். இரண்டாவது பந்து யார்கர், ரன் இல்லை. மூன்றாவது பந்து ஜடேஜா ஸ்கூப் ஷாட் அடிக்கிறார். பந்து கீப்பருக்கு மேலே சென்று பவுண்டரி அடிக்கிறது. இந்த ஓவரில் மொத்தம் பத்து ரன்கள் வருகிறது. கடைசி ஓவர், ஆறு பந்துகள், வெற்றிக்கு பனிரெண்டு ரன்கள் தேவை. பந்து வீச போவது அனுபவம் வாய்ந்த டிம் சவுதி. ஸ்ட்ரைக்கில் ரவீந்திர ஜடேஜா. மைதானத்தில் உள்ள அனைவரும் எழுந்து நின்று விட்டனர். இதய துடிப்பு எகிறுகிறது. முதல் பந்து, சவுதி ஓடி வருகிறார். ஆஃப் ஸ்டம்பிற்கு வெளியே வைட் யார்க்கர். ஜடேஜா எட்டி பார்க்கிறார். ஆனால் பந்து பேட்டில் படவில்லை. டாட் பால். ஐந்து பந்து, பனிரெண்டு ரன். இரண்டாவது பந்து, ஜடேஜா நகர்ந்து வந்து அடிக்கிறார்.